இப்போ புரிகிறதா தூக்கம் எவ்வளவு முக்கியம் என்று? இனிமேல் இரவில் லேட்டா தூங்கும் பழக்கத்தை விட்டுடுங்க. தினசரி வாழ்க்கை முறையில் தூக்கத்திற்கு முக்கியத்துவம் அளிக்காத நிலை இன்று பலரிலும் காணப்படுகிறது. குறிப்பாக நவீன தொழில்நுட்ப வாழ்க்கை, வேலை சுமை, சமூக ஊடகங்களில் அதிக நேரம் செலவிடுவது போன்றவை மனிதனின் தூக்க நேரத்தை பெரிதும் குறைத்துவிட்டுள்ளது. இந்த நிலையில் தூக்கம் குறைவால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகள் குறித்து மருத்துவ நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தூக்கம் என்பது மனித உடலுக்கு தேவையான ஒரு அத்தியாவசிய செயல்முறையாகும். அதன் மூலம் மூளை, நரம்புகள், உடல் உறுப்புகள் ஓய்வெடுத்து மீண்டும் செயல்பட தயாராகின்றன. ஆனால் தொடர்ந்து தூக்கம் குறைவாக இருந்தால் அது உடலுக்கும் மனதுக்கும் தீவிரமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என தெரிவிக்கின்றனர். தூக்கம் குறைவால் ஏற்படும் ஆரம்ப கட்ட அறிகுறிகள் கீழ்வருமாறு: அடிக்கடி தலைவலி, கண்களில் சிவப்பு எரிச்சல், மன அழுத்தம், கவலையுணர்வு, ஒருங்கிணைந்த சிந்தனையில் தடைகள், உடல் சக்தி குறைவு, சோர்வு, எடை அதிகரிப்பு, உணர்ச்சி மயக்கம். இந்த அறிகுறிகள் தொடக்க நிலையில் இருந்தாலும் அவற்றை அலட்சியமாக கருத வேண்டாம் என மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். தூக்கமின்மை நீடித்தால் உடல் நலத்தில் பின்வரும் தீவிரமான விளைவுகள் ஏற்படலாம். இதய நோய்கள், இரத்த அழுத்தம், துடிப்பின் வேகம் அதிகரித்தல், நீரிழிவு நோய், இன்சுலின் செயல்பாடு பாதிக்கப்படுதல், மனநல பாதிப்பு, மனச்சோர்வு, மன அழுத்தம், நினைவாற்றல் குறைபாடு, மூளை செயலிழப்பு, தெளிவான சிந்தனை பாதிக்கப்படுதல், இம்யூன் சக்தி குறைவு, தொற்று நோய்களுக்கு அதிகரிக்கும் வாய்ப்பு, முன்னதாக மூப்புக்கு செல்லும் அபாயம், உடலமைப்பில் மெலிவு, தோல் சுருக்கம். தூக்கம் குறையும் போது ஹார்மோன்கள் நிலை குலைகின்றன. இது மாதவிடாய் கோளாறுகள், கனிவிழா தாமதம் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அடிக்கடி கோபம், எதிர்பாராத உணர்ச்சி வெடிப்பு, மகிழ்ச்சியின்மை போன்ற மனநிலை மாற்றங்கள் அதிகரிக்கும். தூக்கத்தின் போது நமது உடல் தசைகள் புனரமைக்கப்படும். தூக்கமின்மை தசை சோர்வு மற்றும் எலும்பு பலவீனத்தை ஏற்படுத்தும். பொதுவாக பேசுவதிலும் யோசனையை வெளிப்படுத்துவதிலும் தடைகள் ஏற்படும். தூக்கம் குறைந்தால் வண்டி ஓட்டும் போது கவனம் சிதறி விபத்துகள் காரணமாகும். சரியான தூக்கம் இன்றி குடல் இயக்கமும் பாதிக்கப்படுகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு இது இரட்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்தும். தினசரி ஒரே நேரத்தில் உறங்கும் பழக்கம், மொபைல், லேப்டாப் போன்றவற்றை பயன்படுத்துவதை உறங்கும் நேரத்திற்கு முன்பே நிறுத்துதல், அதிகமான காஃபி, கார உணவுகள் உணவுக்கு பிறகு உடலச்சம் தவிர்க்க வேண்டும். தூக்கத்திற்கு ஏற்ற அமைதியான சூழலை உருவாக்குவது, லைட் யோகா, தியானம் போன்றவை தூக்கத்திற்கு உதவும். தூக்கம் என்பது தனி ஒருவனுக்கான தேவை மட்டுமல்ல, அது குடும்ப நலத்துக்கும் சமூக வாழ்க்கைக்கும் நேரடியான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அதனால் தினசரி வாழ்க்கையில் தூக்கத்திற்கு இடமளித்து உடல்நலத்தை பராமரித்து ஒவ்வொருவரின் கடமையாக இருக்க வேண்டும் என மருத்துவர்கள் வலியுறுத்துகின்றனர்.